இப்போ இந்த படம் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I feel very happy that I made this movie. ஒரு மெயினான ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த மூவிக்கு I made this movie just for Raja sir. அவங்களுக்கு லாஸ்ட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நான் என் கார்டு போட்டப்போ அவருக்காக பண்ண படம் அது. So I think it will be a big hit and also we all hoping it's gonna be blockbuster. அதுதான் வேணும். Please support us. இந்த.
அனைவருக்கும் வணக்கம். நான் தினசரி
மேம், சென்டர் வந்துருங்க, சென்டர் வந்துருங்க. இல்லை இல்லை, கேமரா அப்படியே உள்ள
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் மீடியா ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஏன்னா தினசரி அப்படிங்கிறது வந்து ஒரு மீடியம் பட்ஜெட்ல பண்ணக்கூடிய ஒரு படம். சிந்தியா லூர்டே அப்படிங்கிறவங்க யூஎஸ்லேருந்து வந்து ஒரு அமெரிக்கன் சிட்டிசனா வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. முதல்ல வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ பெரிய இத்தனை பேர் வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு இதுவாக நான் பார்க்குறேன். அண்ட் படம் வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதுல முக்கியமா வந்து சொல்லணும்னா, மேம் சொன்ன மாதிரி படத்துல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் ஒன்று இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய பல ஃப்ராட்ஸ் நடக்குது. அதுல வந்து இந்த loan scam, online scam, offline ஸ்கேம்னு நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால அந்த மாதிரி விஷயங்களை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்றது எதிர்கொள்றோம். அதை விட முக்கியமா என்னன்னா, அதனால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் என்ன அளவுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறத ஒரு முக்கியமான ஒரு மைய புள்ளியா வச்சு இந்த படத்தை வந்து ஸ்கிரீன் பிளே தயாரிச்சிருக்காரு ஆஹ் இயக்குனர் சங்கர் அவர்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். So ma'am, first of all thank you for சொன்ன மாதிரி வந்து இசைஞானி இளையராஜா அந்த கடவுள், இசை கடவுளுக்காகவே வந்து ஒரு படத்தை தயாரிக்கணும் அப்படின்னு முன் வந்த சிந்தியா லூர்டே அவர்களுக்கும், கூட நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும், டிஓபி ராஜேஷ் யாதவ் அவர்களுக்கும், இயக்குனர் சங்கர் அவர்களுக்கும், இபி பாலமுருகன் பிளஸ் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப தாழ்ந்த நன்றி.
அப்படி உட்காந்து உட்காந்து
Thank you.
Ma'am நீங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல படத்தை கொடுத்த ப்ரொடியூசர் சிந்தியா அவங்களுக்கு மிக்க நன்றி.
பாபா ஃபோனை பேக்.
அவங்க வாட்டுக்கு யூஎஸ்ல சம்பாதிச்சுட்டு ஜாலியா அவங்க வாட்டுக்கு இருந்திருக்கலாம். இங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு படத்தை எடுத்து, ஏற்கனவே ஒரு படம் எடுத்து கையை சுட்டுக்கிட்டு இப்ப இன்னொரு படமும் எடுத்து இப்ப இங்க தமிழ்ல நூறு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஒரு படம்னா எத்தனை பேருக்கோ வேலைன்னு தெரியும். அவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்காகவாது இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கணும். மேலும் மேலும் அவங்க நிறைய இங்க படம் எடுக்கணும். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இப்ப தேவையான ஒரு கான்செப்ட் இது. எவ்வளவோ ஸ்கேம்ஸ் நடக்குது, அதுல ஒரு ஒரு ஸ்கேம் எடுத்துட்டு பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பா நீங்க எல்லாரும், ஐ மீன் ரசிகர்கள் எல்லாரும் இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்த்து வெற்றி அடைய செய்யணும். சிந்தியா மாதிரி நிறைய பேர் இங்க தமிழ்நாட்டுல வந்து படங்களுக்காக இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி நிறைய படங்கள் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப thanks சிந்தியாவுக்கு.
சங்கர் டைரக்டர் சங்கருக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா யூஸ்வலா நான் ப்ரெஸ் ரிப்போர்ட் ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டேன். ஏன்னா அந்த படத்துல எனக்கு ஒன்றும் பெரிய கேரக்டரே இருக்காது. ஆனா கூப்பிட்டுருப்பாங்க. பட் என்ன பண்ணினோம் நம்போன்னு எனக்கே ஒரு மனசுக்குள்ள உறுத்தல், அதனால வரமாட்டேன். என்ன சில பேர் கேட்டிருக்க கூட கேட்டிருக்காங்க, ஏன் மேம் ப்ரெஸ் மீட்லாம் வரமாட்டேங்கிறேங்கன்னு. இது நான் இருமாப்போட நிக்கலாம், நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சந்தோஷமா நாங்க வந்தோம். நானு வினோதினிலாம்.
ஷூர், ஆமா, same
Thank you so much Cynthia, thank you.
Thank you.
Same யார். இதையும் நான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். உண்மையிலுமே நான் நிறைய இடங்கள் அவாய்ட் பண்றது என்னன்னா, அந்த கேரக்டர் ரொம்ப சின்னதா இருக்கும். பட் இந்த படத்துல வந்து மேம் சொல்ல மாதிரி எனக்கும் வந்து நல்ல ஒரு ஸ்கோப், நல்ல ஸ்க்ரீன் டைம், நல்ல presence. Thank you and thank you Shankar sir also. Very very happy.
இசை ராஜா எங்க ஃபேஸ்க்கெல்லாமும் அவர் ஆர்ஆர் பண்ணியிருக்காருன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இளையராஜா சார் மியூசிக், நாங்கெல்லாம் இளையராஜா சார் வெறியர்கள். என்னோட வீணை கச்சேரியில பாதி இளையராஜா சார் சாங்ஸ் தான் நான் வாசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அவருக்கும் ரொம்ப பெரிய thanks. Thank you so much.
இல்லை, நான் ஒன்று ஆட் பண்ணணும். அவர் வந்து ரீ ரெக்கார்டிங் பண்றப்போ he was so happy to see all of your faces. என் கண்ணால என் கண்ணால பார்த்தேன் நான். அவங்க ரீ ரெக்கார்டிங் பண்றப்ப I was sitting with him. நான் ஐடியா சொல்லுவேன், எங்க அதிகமா போடலாம், எங்க கம்மியா போடலான்னு. He is willing to take that ideas. அப்போ வந்து I see the excitement in his face. இவங்க இவங்கெல்லாம் வர்றப்போ I he felt happy. Especially இவங்க, அப்புறம் பிரேம்ஜி, அப்புறம் சாம்ஸ் வரப்போலாம் he felt like he started லாஃபிங். அவங்க சீன் அப்போ he like it. Our enjoy பண்ணி ரீ ரெக்கார்டிங் போட்ட மூவி அது இதாக தான் இருக்கும். Because அவர் நான் கேட்டேன்னு சொல்லி அந்த சாங்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக.